இந்த தேர்தல் ரிசல்ட் குறித்து நம்ம ஒவ்வொரு ஊடகத்திலும் நொடிக்கு நொடி காட்சிகள் மாறி வருவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இறுதியில் அந்த இலக்கை எட்டப்போவது யார்? ஜெயித்த பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை பெற்றதா என்றால் இல்லை. இப்போ அவர்களுக்கு குறையக்கூடிய சீட்டுக்காக ஒரு புறம் சந்திரபாபு நாயுடு, ஒரு புறம் நிதீஷ்குமார். சந்திரபாபு நாயுடு யார், நிதீஷ்குமார் யார் என்பது modi க்கு தெரியும். modi யார், பாஜக யார், RSS யார் என்பது சந்திரபாபு நாயுடுக்கு தெரியும், நிதிஷ்குமாருக்கு தெரியும். இந்த modi யினுடைய நிலைமை முறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மரக்கிளையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு மேலே, அந்த கிளைக்கு மேலே RSS என்கிற நாகம் படம் எடுத்து கொண்டிருக்கிறது. இந்த கிளை முறிந்து கொண்டிருக்கக்கூடிய modi மரத்துக்கு கீழே பார்க்கிறார். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் கோர பசியோடு இருக்கிற சிங்கம் புலி போல உளவிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை, நரேந்திர modi யினுடைய நிலைமை. ஏனென்றால் இப்போ அமையப்போகிற ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி அல்ல. 10 ஆண்டுகள் அவர்கள் அப்படி ஆண்டு இருக்கலாம். ஆனால் இது இந்திய கூட்டணியினுடைய ஆட்சி. கூட்டணியுடைய ஆட்சினா கடைஞ்ச மோர்ல வெண்ணெய் எடுக்கக்கூடியவர் நரேந்திர modi, பச்சை தண்ணியில வெண்ணெய் எடுக்கக்கூடியவர் சந்திரபாபு நாயுடு, காத்திலேயே வெண்ணெய் எடுக்கக்கூடியவர் நிதீஷ்குமார். இந்த மூணு இப்ப கூட்டணி சேர்ந்து கொண்டு என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்றால், எனக்கு கேபினட் அமைச்சர் வேணும் என்று முக்கியமான பதவிகளை, முக்கியமான அதிமுக்கியமான பதவிகளை பிரதமர்கள் கேட்டார்களா என்று தெரியாது. ஆனால் கேபினட் அமைச்சர்கள் முக்கியமாக நிதித்துறை, ரயில்வே துறை, சபாநாயகர் பதவி இவைகளெல்லாம் போட்டு இப்ப பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. குதிரை பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய மக்களுடைய வழியை இவர்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. தங்கள் கட்சி கடந்து வந்த பாதை, அதிலிருந்து அவர்கள் எப்படி தாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்பதை கருத்திலே கொண்டு இந்த இந்திய மக்கள் 160 கோடி பேரை ஒரு கேள்விக்குறியாக வைத்திருக்கிறார்கள். இதில் நரேந்திர modi அவர்கள் காந்தியவே சினிமா பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. இவர் பயிற்சி